முக்கியமான லெசன் இது வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு மற்றும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் தேவையானது. அதை விட ஏஎல் ஃபிசிக்ஸில் மிக மிக முக்கியமானது. இன்ஜினியர் டெக்னாலஜியாக இருக்கலாம், ரெஃபரன்ஸியாக இருக்கலாம், எந்த கோர்ஸ் இருந்தாலும் இது கட்டாயம் முக்கியம். அது ஆட்டோமொபைலாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், விளங்கானே அனைவருக்கும் இது முக்கியம். Today lesson, this is very important for the Ref and A C student, electrical student, mechanical students, automobile students, and those who are studying in the mechanical field, even though it's the electric A L chemistry, A L, those who are studying the chemical, chemistry, the physics subject, physics subject, they need this. Very important for this. அதாவது வெப்பம் பற்றி படிக்க நீங்க, we already discussed about the heat. வெப்பநிலை பற்றி படிக்க நீங்க, we already discussed about the temperature. வெப்பம் பற்றி படிச்சிருக்கிறோம், வெப்பநிலை படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி வெப்பநிலை வெப்பத்தின் சர்வதேச அளவு என்ன? வெப்பத்தின் வெப்பத்தின் சர்வதேச அளவு என்ன? ஜூல். Very good. வெப்பநிலையின் அலகு என்ன? கெல்வின். ஆனா வெப்பநிலை மற்ற அலகுகள் என்ன? ஆகிசி ஃபரன்ஹைட். செல்சியஸை ஃபரன்ஹைட்டா மாத்த தெரியும். எப்படி? சீங்கிள் நூறு சமன் சீங்கிள் நூறு சமன் எஃப்ஐ முப்பத்தி ரெண்டு நூற்றி எண்பது. அதாவது சீங்கிள் அஞ்சு சமன் எஃப்ஐ முப்பத்தி ரெண்டு ஒன்பது சொல்லி இதெல்லாம் பார்த்துனாங்க. We already discussed this. Okay. Now, what is the heat unit? Joule. What is the temperature unit? It's a unit. That is a Kelvin. But there is a Celsius and the Kelvin. You know the equation, how to convert the Celsius to Fahrenheit, Fahrenheit to Celsius. Celsius இருந்து எப்படி Fahrenheit மாத்திர, Fahrenheit இருந்து எப்படி மாத்திர. There is an equation, C upon hundred equal to F minus thirty-two upon hundred eighty. நூறு பிரிவுகள் செல்சியஸ் வெப்பமானில இதில் வந்து நூற்றி எண்பது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி நாங்கள் எழுதியால் சிங்கிள் அஞ்சு செவன் எஃப்ஐ முப்பத்தி ரெண்டு ஒன்பது C upon five equal to F minus thirty two upon nine என்ற விஷயம் நீங்கள் ஏற்கனவே படிக்கிறீங்க. இது வந்து பார்த்துரு. அதே மாதிரி ஒரு செல்சியஸை கெல்வினா மாற்றுறதுக்கு இருநூற்றி எழுபத்தி மூன்றோட கூட்டோணும். செல்சியஸை கெல்வினா மாத்துறது இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே டிஸ்கஸ். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், முதலாவது பார்க்க வந்து வெப்ப கொள்ளளவு. இதுவும் உங்களுக்கு தெரியும், வெப்ப கொள்ளளவு. அடுத்தது பார்க்க போகிறோம் தன்வெப்ப கொள்ளளவு. அடுத்தது பார்க்க போகிறோம் நீட்டல் விரிவு குணம். இந்த நீட்டல் விரிவு குணத்தையே நான் பார்க்க வேண்டாம். உங்களோட குழாய்கள் வெப்பத்தால் என்ன இது விரிவடையுது. நீங்கள் பாவிக்கிற சில கோள்கள் வந்து வெப்பத்தால் என்ன இது விரிவடையுது. அந்த விரிவடைகிறது ஏன், அது எப்படி விரிவடையுதுன்றது பார்க்கறது பார்க்கறதுக்காக வேண்டி நாங்கள் அதை பார்க்கோம். அதாவது உங்களுக்கு தெரியும் வெப்ப, அதாவது வெப்ப மண்டல சக்தின்ற ஒரு தோற்றம். Heat is some sort of energy.
Heat unit is joule. வெப்பத்தின் சர்வதேச அலகு ஜூல். ஆனால் வெப்பநிலை என்ற அலகு அது இல்லை. வெப்பமும் வெப்பநிலையும் வித்தியாசம். வெப்பநிலை என்றது வெப்ப படிநிலை, வெப்பநிலை என்றது வெப்ப படிநிலை.
வெப்ப படிநிலை.
அப்ப இப்படி பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும் வெப்ப கொள்ளளவு, வெப்ப வெப்ப கொள்ளளவினுடைய அலகு.
கொள்ளளவு.
வெப்ப கொள்ளளவுண்டா என்னன்னு பார்த்தா அதில் வரக்குள்ள நாங்கள் அதை பாடமாக்கப்படும். ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு பாகை, அதாவது ஒன் யூனிட் சி இருக்கலாம் கே இருக்கலாம், இதோட உயர்த்த தேவையான வெப்பத்தின் அளவு தான் சொல்ற வெப்பத்தின் வெப்ப கொள்ளளவு. ஒரு அங்கே வந்து சொன்னது ஒரு பொருள், அந்த பொருள் எனக்குள்ள அது ஒரு கிலோகிராம் என்று சொல்லல, ஒரு பொருளின் வெப்பநிலை அது வந்து வெப்பநிலை ஹீட் கெப்பாசிட்டி, ஹீட் அதனுடைய அலகு என்னன்னு சொன்ன சொன்னா வெப்பத்தை பற்றி கதைக்கிறேன் ஜூல், வெப்பத்தை கதைக்கிறேன் ஜூல். ஓரலகு எனக்குள்ள ஜூல் பர் கெல்வின், என்னமா ஜூல் பர் கெல்வின் என்று சொல்லுவோம்.
ஜூல்
ஜூல் பர் கெல்வின் இதை ஒன்று எழுதலை நான், ஜூல் பர் கெல்வின். ஆனால் தன்வெப்ப கொள்ளளவு எனக்குள்ள ஒரு கிலோகிராமை பற்றி கதைக்கும் கதைக்கும் என்ன ஒரு கிலோகிராம், ஒரு கிலோகிராம் பொருளினுடைய வெப்பநிலையை ஒரு பாகை சி, ஒரு பாகை செல்சியஸின் ஊடாக உயர்த்துவதற்கு தேவையான வெப்பம். ஒரு கிலோகிராம் பொருளினுடைய வெப்பநிலையை ஒரு பாகை செல்சியத்துக்கு ஊடாக உயர்த்த தேவையான வெப்பத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். என்னன்னு சொல்லி தன்வெப்ப கொள்ளளவு, தன்வெப்ப கொள்ளளவு அதெல்லாம் தருவான் கேள்வியிலே. வெப்ப ஒரு பொருளுக்கு வெப்ப கொள்ளளவு என்ன, ஒரு நீருக்கு உரிய வெப்ப கொள்ளளவு என்ன, விளங்கானி நாங்கள் பாவிக்கிற திர திரவத்துக்குரிய வெப்ப கொள்ளளவு அல்லது தன்வெப்ப கொள்ளளவு என்று தருவான். சரியானே? அவை தன்வெப்ப கொள்ளளவு என்ன அதில் அழகு வெப்பத்தை பற்றி கதைக்கிறான் ஜூல் பெர் செல்சியஸ். என்ன என்ன ஜூல் பெர் கிலோகிராம் பற்றி கதைக்கிறான், ஒரு கிலோகிராம். அப்போ joule per kilogram Celsius per Celsius, அப்போ joule per kilogram into Celsius. அப்போ joule kilogram minus one Celsius minus one ரெண்டு பேரும் அந்த வாய்ப்பாட்டில் எழுதக்குள்ள விளங்கானே. ஆகவே அதை வரக்குள்ள உங்களுக்கு தெரியும் பின்வருவனவற்றுள் எது அல்லது எவை தன்வெப்ப கொள்ளளவின் அலகென்னக்குள்ள அந்த கிலோகிராம்ன்றது கட்டாயம் என்ன வேணும் இருக்கணும். மற்ற கேள்வியெல்லாம் விடையெல்லாம் ரிஜெக்டட். செல்சியஸ் என்றதும் இருக்கணும். அப்போ அந்த விடைன்னு சொல்லி நீங்கள் ஆராயக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு எல்லாத்தையும் வெப்ப பண்ணா என்ன வெப்ப கொள்ளளவு. Therefore, there is, you know the heat, you know the temperature, there is a heat capacity that is called um, uh, heat capacity. Heat capacity. Heat capacity means we are not mentioned one kilo. We are not mentioned one kilo. But specific heat capacity, one kilo of the particular substance Changing temperature is one degree Celsius, one degree Celsius. Celsius. Changing um, the changing degree Celsius, changing temperature is a one Celsius. The mass is one kilogram. Mass is one kilogram. That is the difference between the heat capacity and the specific heat capacity. When we are talking about the heat capacity, that is not the one kilogram, because we are talking this a particular mass. Particular mass. But in the specific heat capacity, one kilogram, one kilogram, one kilogram. விளங்கானே? இப்போ உங்களுக்கு அது விளங்குது. வெப்ப கொள்ளளவு வேண்டாம் என்ன, தன் வெப்ப கொள்ளளவு வேண்டாம் என்னன்னு பார்த்தோம். இப்போ இன்னொரு முக்கியமான விடயத்தை தான் அது மட்டும் எழுதுறேன். ஒரு ஒரு வாய்ப்பா இது ஒன்று இருக்குது. அதில் வந்து நாங்கள் ஹெச்எம்என் எம்எஸ் டீட்டான்னு ஒரு வாய்ப்பாடு ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஹெச்எம்என் எம்எஸ் டீட்டா என்றா ஹெச் வந்து வெப்பம், எம் என்ற திணிவு, எஸ் என்ற தன்வெப்ப கொள்ளளவு, டீட்டான்றது changing temperature, change of temperature. பொதுவாக வந்து முப்பது வாகையில் உள்ள ஒரு திரவியம் ஐம்பது வாகையாக போயிருக்குது, அல்லது முப்பது வாகையில் உள்ள உள்ள ஒரு ஒரு கோல் ஐம்பது வாகைக்கு மாறிருக்கின்றா வெப்பநிலை வித்தியாசம் எவ்வளவு? முப்பதுலேருந்து ஐம்பதுக்கு போயிருக்கு எவ்வளவு? இருபது. இப்போ சேஞ்சிங் டெம்பரேச்சர். அப்போ எம்எஸ் டீட்டா எஸ் தான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லி தன்வெப்ப கொள்ளளவு, தன்வெப்ப கொள்ளளவு. M is, when we talking about this, H is the heat, M is the mass of the particular substance of particular material, S is the specific heat capacity, theta is change temperature. இப்போ விளங்குதானே? ஆகவே நான் வெப்ப கொள்ளளவுக்கு அளவு சொன்ன நாம் இந்த ஏற்கனவே, அதாவது என்ன, joule per Kelvin, joule per Kelvin, அது அதாவது ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டிக்கு joule per kilogram into Celsius minus one, kilogram into Celsius, kilogram minus one Celsius minus one, joule per kilogram into Celsius என்று வரும். சரியா? ரைட். இவ்வாறு பார்க்கக்குள்ள இந்த எழுதி இந்த வெப்பத்தை பார்க்கல ஒரு கோல் எடுத்தோம்டா, ஒரு கோல், இது அந்த பர்டிகுலர் கோல், அதில் நீளத்தை நான் எல்லண்டு எடுக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு விரிவை விரிஞ்சிருக்குது, இந்த கோல் கொஞ்சம் நீண்டிருக்குது. அது நாம் இந்த டெல்டா எல் தான் நீண்டிருக்கின்ற எடுத்தனண்டா இந்த நீட்டல் விரி இதுக்கு ஒரு வாய்ப்பாடு இருக்கு. எல்டி சமன் L naught into one plus alpha T. இதுதான் இந்த வாய்ப்பாடு. எல்டி என்று சொன்னால் அந்த டி பாகையில் அதனுடைய நீளம், எல் நோட் என்றால் சைபர் வாகை சியில அதனுடைய நீளம், ஒன் பிளஸ் அல்பா என்று சொன்னால் நீட்டல் விரிவு குணகம், நீட்டல் டி என்றா வெப்பநிலை வித்தியாசம். வெப்பநிலை வித்தியாசம் பண்ணக்குள்ள ஐம்பதுல இருந்து எண்பதா போனா வெப்பநிலை வித்தியாசம் எவ்வளவு?
ஐம்பதுல இருந்து எண்பது பாகையா போனா எவ்வளவு? முப்பது. ஆகவே வெப்பநிலை வித்தியாசம். ஆகவே L T, when we are considering this, this is the uh, one of the metal, because I am considering about the the length is the L, there is an extension, there is an extension is delta L, there is a small extension, that is a delta L, that is L T equal to L naught into one plus alpha T. When we consider about this L T, T degree centigrade, what is the length? L zero. What is the length of the zero degree centigrade Celsius? And one plus alpha. Alpha is நீட்டல் விரிவு குணகம். நீட்டல் விரிவு குணகம் என்ன? நீட்டல் விரிவு குணகம், coefficient of um, expansion or extension, coefficient of um, uh, நீட்டல் விரிவு குணகம், coefficient of expansion அல்லது thermal um, heat expansion என்று சொல்லுவோம். அது thermal heat வெப்பநிலை expansion, coefficient of thermal heat expansion, வெப்பநிலை விரிவு குணகம், coefficient of heat expansion. விளங்கானே? அப்படி சொல்லக்கூடாது. நீட்டல் விரிவு குணகம் தான் அல்ஃபா, இந்த அல்ஃபா. அதே மாதிரி பரப்புல மாற்றம் ஏற்பட்டா, பரப்புல மாற்றம் ஏற்பட்டீங்கன்னா அந்த பரப்பு விரிவு குணத்தை சொல்ற பீட்டா. அதே மாதிரி கனவளவுல மாற்றத்தை ஏற்படுத்திங்கன்னா அதை சொல்ற கனவளவு விரிவு குணகம் கேமா. கனவளவு விரிவு குணகம் கேமா. இப்ப இந்த நீட்டல் விரிவு குணம் இதை நாங்கள் சுருக்கி எடுத்தோம்டா, இதெல்லாம் போய் பெலுவாயெல்லாம் மாத்தினா இந்த நீட்டல் விரிவு குணகம் சமன் அதாவது ஏற்பட்ட நீட்சி, நீ நீட்சி, அதை ஏற்பட்ட நீட்சியை நாம் வந்து எடுக்கிறேன் லீனியர் ஆஃப் எக்ஸ்பென்ஷன் நீட்சி, ஏற்பட்ட நீட்சி, நீட்டல் விரிவு குணம் அல்வா சமன் நீட்சி எல்லி என்ற எக்ஸ்பேன்ஷன், நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் எல், அந்த கோலின் ஆரம்ப நீளம் எல் என்று எழுதியிருக்கேன், இன்று வெப்பநிலை மாற்றம், வெப்பநிலை மாற்றம் டி என்று எடுக்கிறேன். வெப்பநிலை மாற்றம் நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் தர வெப்பநிலை. இந்த நீட்சி என்ன கூட இந்த எல்லியை நான் திரும்ப எப்படி எழுதலாம்? நீட்சி அதாவது டீயிலிருந்து எல்டி மைனஸ் எல் நோட்டிங்கள், அதாவது எல்டி மைனஸ் அதாவது என்ன, அதாவது நீட்சி எவ்வளவு நீண்டு இருக்குது, நீட்சி இங்கிள் விளங்க நாலு மூணு சென்டிமீட்டர், அதாவது கோலம் உண்டு கொஞ்சம் விரிஞ்சிக்கண்டா நாலா விரிஞ்சா எவ்வளவு நீட்சி ஒன்று, அதெல்லாம் தருவான். நீட்சி இங்கு ஆரம்ப நீளம் தர வெப்பநிலை மாற்றம். Coefficient of thermal expansion is equal to extension divided by initial strength into change of temperature. Change of temperature. Coefficient of thermal expansion equal to எக்ஸ்பேன்ஷன் லென்த், அதாவது நீட்சியின் கீழ் எல் ஆரம்ப நீளம் இனிஷியல் லென்த் இன்டு வெப்பநிலை மாற்றம் டெம்பரேச்சர் சேஞ்ச். ஆகவே இந்த நீட்சி நீட்டல் விரிவு குணம் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். அதை வச்சு பாடம் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் இன்று வெப்பநிலை மாற்றம். நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் இன்று வெப்பநிலை மாற்றம். நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் இன்று வெப்பநிலை மாற்றம். நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சி ஆரம்ப நீளம் இன்று வெப்பநிலை மாற்றம். அப்ப இதை வடிவாடு நீட்டல் விரிவு குணம் அல்வா சமன் நீட்சி கீழ் ஆரம்ப நீளம் இன்று வெப்பநிலை மாற்றம். நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் ஆரம்ப நீளம் தர வெப்பநிலை மாற்றம். Coefficient of thermal expansion is equal to extension divided by initial strength into temperature change. விளங்கானே? நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் தர வெப்பநிலை மாற்றம். There we already talk about the heat, some sort of energy. You know the unit also. Then there is the uh, um, uh, capacity, heat capacity. There is a specific heat capacity. Then you know that how to convert into the Celsius to Fahrenheit, Fahrenheit to Celsius, Celsius to Kelvin. அதே மாதிரி coefficient of thermal expansion alpha equal to extension divided by initial strength into change of temperature. நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் இன்டு வெப்பநிலை மாற்றம். நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் இன்டு வெப்பநிலை மாற்றம். சரியா? உங்களுக்கு தெரியும் எல்டி சமன் L naught into one plus alpha T. L T Saman N power two into one plus alpha T. இது உங்களுக்கு தெரிஞ்ச ஈக்குவேஷன். இதுல இருந்து நாங்கள் அல்ஃபாவை காணணும். இதில் இப்போ அல்ஃபா எத்தனை, அல்ஃபாவை பற்றி பார்க்க போகிறோம். பானக்குள்ள இந்த எல் நோட் வந்து இங்கே பெரு பெருக்கப்படுது, இங்கே வரக்குள்ள பிரிவடும். எல்டி இங்கே எல் நோட் சமன் ஒன் பிளஸ் அல்ஃபா டி. அப்போ எங்களுக்கு தேவை அல்ஃபாண்டபடி அல்ஃபா டி அப்படியே வச்சுக்கொண்டு இவர் அங்கால கொண்டு வரோம். அப்போ எல்டி இங்கு L naught minus one alpha T Saman LT minus இங்கே இதை செய்த வேண்டாம் எல் நோட் குறுக்கு பெருக்க மாதிரி போம செய்கிறது எல் நோட் இந்த கீழே L naught L T minus L naught இங்கு எல் நோட். ஆகவே டி சமன் L T minus L naught இங்கு எல் not இல்லை அல்பா சமன் அல்பா சமன் L T minus L naught இங்கில் எல் not இந்த இது பெருக்கப்படுது, இங்கே பிரிபடும். ஆகவே எல் not into D. ஆகவே நீட்டல் விரிவு குணம் சமன் நீட்சி இங்கீழ் எல்இ அல்ல இ நீட்சி இங்கீழ் நீட்டல் விரிவு குணம் நீட்சி இங்கீழ் எக்ஸ்டென்ஷன் ஆரம்ப நீளம் initial length into change of temperature. நீட்டல் விரிவு குணகம் சமன் எக்ஸ்டென்ஷன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் initial length into change of temperature என்று வரும். அவை நீட்டல் விரிவு குணகம் சமன் நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் கீழான அந்த வெப்பநிலை மாற்றம். நான் ஏற்கனவே போட்டது சரி. நீட்சியின் கீழ் ஆரம்ப நீளம் வெப்பநிலை மாற்றம். அதாவது இப்படி வரக்குள்ள எங்களுக்கு வந்து எல்நோட்டி என்று வருது. ஆகவே எங்களுக்கு அல்வா பார்க்கணும். அல்வா சமன் இங்கே ஹண்ட்ரட் கிராம் அல்ஃபாவோட இந்த டீயோட அல்ஃபா பெருக்கப்படுது. அப்படி இருக்கட்டும். அவை அல்ஃபா வைக்க மாட்டா, இந்த டீ வந்து அல்ஃபாவோட பெருக்கப்படுது. சமன்பாட்டுக்கு அங்கே போனால் பிரிபடும். ஆகவே எல் நோட் இன்டு டி, அதாவது இங்கே பெருக்கப்படுது, இங்கே பெருக்கப்படுது, அங்கே போனால் என்ன பிரிபடும். ஆகவே எல் நோட் இன்டு டி என்று வரும் வெப்பநிலை மாற்றம். விளங்கானே? ஓகே, நன்றி.